ஹாய் யூடியூப் சேனல் நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். என்னோடய சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நான் சொல்கிற எல்லா தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்து என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அந்த தொழில்னால நமக்கும் அதை சார்ந்தவங்களுக்கும் என்ன நன்மைகள் பார்க்கங்களா? அதாவது புதுசாக தொழில் தொடங்க நினைக்கும் அனைத்து தொழில் முனைவோருக்கும் என்னுடைய மறுபடியும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது வீட்டில் இருந்தபடியே நல்ல வருமானத்தை பெறக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தொழிலை ஆண் பெண், கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள், மாணவிகள், வேலைக்கு செல்லும் நபர்கள் அனைவருமே வீட்டிலிருந்து தயாரிக்கும் ஒரு நல்ல அருமையான தொழில். சும்மா இருக்கும் நேரத்தில் நல்ல லாபத்தையும் பெறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. அந்த தொழிலில் எவ்வளவு முதலீடு தேவைப்படும், என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், இதன் மூலம் நமக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கும் என்று நான் இப்போ உங்களோட தெளிவாக கூறப்போகிறேன். அதாவது பொதுவாகவே வந்து மாங்காய் வந்து எல்லா சீசன்கள்லையும் கிடைப்பதில்லை. ஆக நம்ம சீசனுக்கு மட்டுமே கிடைக்கும் மாங்காயை மொத்தமாக வாங்கி அதனை பவுடராக்கி தயார் செய்து விற்பனை செய்வதன் மூலம் நல்ல வருமானத்தை பெற முடியும். மாங்காயை வாங்கி பவுடராக்கி வருமானம் பெற முடியுமா? இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறீங்க, எனக்கு தெரியுது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பொட்டன்ஷியல், இதில் இருக்கக்கூடிய லாபம், இதனுடைய நன்மைகள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் இந்த தொழிலை நீங்கள் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஓகே, இந்த தொழிலுக்கு எந்த இடம் வேணும்? இந்த தொழில் தொடங்குறதுக்கு பெருசாலாம் எந்த இடம் வேணாங்க. உங்கள் வீட்டிலேயே ஒரு இடத்துல வச்சு இந்த தொழிலை நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். சரி, இந்த தொழிலுக்கு நம்ம மூலப்பொருட்கள் வேணும் இல்லையா? நம்ம செய்யும் போகும் இந்த தொழிலுக்கு முக்கியமான மூலப்பொருளே mango powder making machine business வந்து எப்படின்னா, இந்த தொழில் வந்து முழுமையாக நம்ம செய்யறதுக்கு இதுக்கு தேவையான மூலப்பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் தான். அதை வந்து பேக்கிங் செய்வதற்கு கவர் அல்லது பாட்டில் இவைகள் தேவைப்படும். சரி, ஓகே. இந்த மாங்காய் வந்து முதலீடு செஞ்சால் தான் வாங்க முடியும். எவ்வளவு முதலீடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தது என்னுடைய கணிப்பு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் முதலீடு செஞ்சால் நல்ல ஒரு ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு பெரிய முதலீடாக கிடையாது. சரி, மாங்காய் பவுடரை வந்து எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். மாங்காயை வந்து நன்கு நல்லா சுத்தமாக கழுவி அதில் உள்ள தோல் பகுதிகளை வந்து நீக்கிட்டு கொட்டையை நீக்கிவிட்டு சதை பகுதியை மட்டும் நல்ல வெயிலில் நன்றாக காய வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட மேக்கிங் மிஷின், அதாவது பவுடர் மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து பவுடர் பண்ணலாம். இல்லை இல்லை மிக்சியிலேயே நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணி மிக்சியில் வச்சே நீங்கள் வந்து அதை அரைத்து பவுடர் ஆக்கலாம். பேக்கிங் செய்வதற்கு வந்து எப்படி நீங்கள் அதை ரெடி பண்ணணும்னா நல்ல பவுடர் மெத்தடில் பண்ணணும். கிரைண்ட்ஸ் வந்து நல்லா இருக்கணும். அதே மாதிரி இந்த அரைத்த பவுடரை வந்து நீங்கள் ஐம்பது கிராம், நூறு கிராம், இரநூத்தம்பது கிராம், ஐநூறு கிராம் இந்த மாதிரி தனித்தனியாக பேக்கிங் வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு ஸ்டேஜில் நீங்கள் பிராண்ட் க்ரியேட் பண்ணுறதுனா கூட நீங்கள் இதை க்ரியேட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களோட விருப்பம். உங்கள் நிறுவனத்தின் பெயரை வந்து நல்ல முறையில் ஸ்டிக்கர் தயார் செய்து நீங்கள் பேக்கிங் செய்வது ரொம்ப சிறப்பு. மே அதாவது மேங்கோ பவுடரில் கவர் மட்டும் பாட்டிலில் வந்து நீங்கள் அந்த ஸ்டிக்கரை ஒட்டி விற்பனை செய்யலாம். சரிங்க, இப்போ வந்து நம்ம மேங்கோ காய வச்சு பவுடர் பண்ணி பேக்கெல்லாம் பண்ணியாச்சு. எந்த ஒரு பிஸ்னஸ்க்குமே சந்தை வாய்ப்பு, அதாவது மார்க்கெட்டிங் எந்த அளவுக்கு இதுக்கு இருக்குது. இந்த மேங்கோ பவுடர் சமையலுக்கு அதிக அளவு தேவைப்படுவதால் மார்க்கெட்டிங் பார்த்திங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்குது. நீங்கள் தயார் செய்த மேங்கோ பவுடரை சூப்பர் மார்க்கெட், அதாவது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், மளிகை கடை, நம்ம பக்கத்தில் இருக்கிற அண்ணாச்சி கடைகள், department store, restaurant, hotel, mess, இந்த மாதிரியான பல இடங்களுக்கு நீங்கள் விற்பனை செய்யலாம். முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் இந்த மேங்கோ பவுடரை தேவையில்லாமல் இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணக்கூடாது. பியூர் மேங்கோ பவுடர் தான் கொடுக்கணும். இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இது ஆன்லைன் ஷாப்பிங்கில் கூட விற்பனை செய்யலாம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்தே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கக்கூடிய டெக்னாலஜியில் போயிருக்கிறதுனால இந்த மேங்கோ பவுடரையும் நீங்கள் வந்து ஆன்லைன் ஸ்டோரில் வந்து அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக கான்டாக்ட்ஸ் லிங்க்கு நிறையா கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மேங்கோ பவுடரை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளலாம். எல்லாம் ஓகே. இந்த மேங்கோ பவுடரை வந்து எவ்வளோ செலவு செய்கிறது, எவ்வளோ வருமானம் வரும் அப்படிங்கிறதான் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போது ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷன் தான் நான் சொல்ல போகிறேன். அதை பேஸ் பண்ணி உங்களுடைய ரியல் லைஃப் பிஸ்னஸ்க்கு எவ்வளோ கால்குலேட் பண்ணணும்னு நீங்கள் பார்த்துக்குங்க. ஒரு ரெண்டு கிலோ மாங்காய் வந்து நம்ம வாங்கினா அதில் ஒன்றரை கிலோ வந்து மேங்கோ பவுடராக கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ரெண்டு கிலோ மாங்காய் வாங்க நமக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு முந்நூறுரூவா வந்து தேவைப்படலாம். அதுக்கப்புறம் இதர செலவுகள், கரண்ட் பில்லு, காய வைக்கிறது, எல்லாம் லேபர் எல்லாம் சேர்த்துனா, பேக்கிங் கவரு, மின்சார செலவு, போக்குவரத்து செலவு, இது எல்லாம் மொத்தமாகவே நீங்கள் ஒரு மாங்காய் பவுடர் தயாரிக்கிறதுக்கு ஒரு அப் அப்ராக்சிமேட்டாக ஒரு முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் செலவாகலாம். இதை வந்து நீங்கள் சந்தையில் விற்கும் விலை குறைந்தது எட்நூறு ரூபாய்க்கு விற்கலாம். இதன் மூலம் ஒரு கிலோ மாங்காய் பவுடரில் நமக்கு ஆவரேஜாக பார்த்தா ஒரு நானூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் லாபம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ரொம்பலாம் வேண்டாங்க, ஒரு நாலு கிலோ மாங்காய் பவுடர் விற்பனை செய்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய வருமானம் ஒரு குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு வருமானம் கிடைக்கும்.
இப்போது இந்த மாங்காய் பவுடரை வந்து தயாரிக்கிறதாகட்டும், வா விற்பனை செய்வதாகட்டும், இல்லை அரைக்கிறதாகட்டும், இதெல்லாம் வந்து ஒரு தொழில் ப்ரொடக்ஷனில் நடக்கக்கூடிய சம்பவங்கள். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா இதை பிஸ்னஸாக பண்ணி நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். இந்த business சக்ஸஸ் தான், ஆனால் நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்கிறத பொறுத்து தான் இது சக்ஸஸ். சரி, ஓகே. இந்த மாங்காய் பவுடரை சக்ஸஸ் பண்ணணும்னா இந்த மாங்காய் யூஸ் பண்ணால் என்னென்னவெல்லாம் ஆகும் அப்படிங்கிற விஷயம் நம்ம தயாரிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க, அது எப்படி நமக்கு அது யூஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு மாங்காய் பவுடர் வந்து, அதாவது உலர்ந்த மாங்காய் பொடியை வந்து உணவில் சேர்ப்பதால் நமக்கு கிடைக்கும் அற்புத பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் செய்யணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவீங்க. மாம்பழத்தை விட பச்சை மாங்காயில் தாங்க ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதாக சொல்கிறாங்க. மாங்காய் வந்து நல்லா சுத்தம் செய்து வெயிலில் உலர்த்தி பொடி செய்து சாப்பிடுவது என்பது நம் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். அவை என்னென்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன்னா நீங்கள் இந்த பிஸ்னஸை கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா ஒரு ப்ராடக்ட் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சால் தான் அந்த ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்களுக்கு நாலேஜில் அப்டேட் ஆனால் தான் அந்த மாங்காய் பவுடருடைய விஷயங்கள் தெரிகிறப்ப நம்ம பிஸ்னஸை வந்து ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியும். பச்சை மாங்காய் பொடியில் உணவில் சேர்த்து சாப்பிட்றதால நம்மளுடைய இதயம் முதல் சரும பிரச்சனைகள் வரை பலன்களை பெற முடியும். அதாவது இதயத்திலிருந்து சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரைக்கும் எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய அந்த ஆற்றல் மாங்காய் பவுடருக்கு இருக்குதாம். சரி, ஓகே. மாங்காய் வந்து எல்லா காலகட்டங்கள்லையும் கிடைக்கிறது இல்லை, அது ஒரு சீசன் business. அதனால் சீசனில் சமயங்களில் நம்ம மாங்காயை வாங்கி சுத்தம் செஞ்சு அதை பொடி செய்து அதை ஸ்டோரில் ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் சேல்ஸுக்கு கொண்டு போகிறப்ப இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சரி, ஓகே. இந்த மாங்காயில் ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. என்ன அப்படின்னா பச்சை மாங்காயில் விட்டமின் மற்றும் கனிம சத்துக்கள் அதிக அளவில் நிறைந்திருக்குதுங்க. அது எப்படின்னா கால்சியம், நார்ச்சத்துக்கள், இரும்பு, magnesium, potassium, protein, vitamin A, vitamin C, vitamin B twelve, vitamin B three, zero point five four eight, vitamin B five, இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நிறைய அடங்கி இருக்கிறது இந்த மாங்காய் பவுடரில். இப்போ இந்த மாங்காய் பவுடரில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அஜீரண கோளாறை ரெடி பண்ணுதுங்கிறாங்க. எப்படின்னா இந்த மாங்காய் பொடியில் வந்து ஆன்டி பை பயோக்ரோபியல் அப்படிங்கிற தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஆன் இந்த ஆன்டி மயோக்ரோபியல் தன்மை தான் நம்ம உணவுகளை கெடாமல் இருக்க இயற்கையாகவே பாதுகாக்கிறது. இதனால் நமக்கு ஏற்படும் பாக்டீரியா மற்றும் கிருமி தொற்றிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். நம்ம தினமும் சாப்பிடும்போது முதல்ல சிறிதளவு மாங்காய் பொடியை கலந்து ரெண்டு கைப்பிடி அளவு சாப்பாடை சாப்பிட்டு பிறகு வழக்கமான உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நம்மளுடைய இதயம் பலமாகும்.
இது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜீரண சக்தி மேம்படுத்தி அஜீரண கோளாறை வந்து போக்க உதவுகிறது. இதில் உள்ள அதிக அளவிலான நார்ச்சத்துக்கள் நம்மளுடைய குடல் இயக்கத்தை சிறப்பாக செயல்பட செய்யும். இந்த குடல் சிறப்பாக செயல்பட்டாலே நம் உடல் வந்து ஆரோக்கியமாக இருப்பதாக அர்த்தம். சரி, ஓகே. ஆன்டி டயாபெட்டிக் அப்படின்னா என்ன? மாங்காய் பொடியில் அதிக அளவில் பாலிபினியன்கள், கிரிட்டோனியல், பிளனவாய்டுகள் மற்றும் என்சைம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சருமத்தில் வந்து இறந்த செல்களை நீக்கி புதிய செல்களை வளர்ச்சி அடைய செய்து உற்பத்தி செய்து சருமத்தை புத்துணர்ச்சியுடன் வைக்கிறது. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இந்த சருமத்தில் இருக்கிற இறந்த செல்கள் வெளியில் வரணும், புதிய செல்கள் உருவாகி அது வளர்ச்சி அடைய செய்து புத்துணர்ச்சி பெற செய்வது இந்த மாங்காய் பொடியில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக உணர்ந்துக்கிறோம் அப்படின்னா இந்த மாங்காய் பொடியை வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி முக்கியமான விஷயம், இன்றைக்கி இந்தியா லெவல் ஏன் வேர்ல்டு லெவலில் சர்க்கரையை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு திணறிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரையின் அளவுகளை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இந்த உலர் மாங்காய் பொடி பயன்படுகிறது. எவ்வளோ பெரிய விஷயம். மாங்காய் பொடியை உலர்த்தி அதனுடன் சிறிதளவு மாங்கொழுந்துகளை நிழலில் நன்கு உலர்த்தி பின் அதையும் பொடியாக்கி ரெண்டையும் கலந்து நம்ம சாப்பிட்றப்ப சுவையும் நல்லா இருக்கும், சர்க்கரையும் கட்டுக்குள் வரும். இந்த நீரிழிவு பிரச்சனையை உள்ளவர்கள் காலையில் எடுத்துக்கொள்ளும் உணவில் சிறிதளவு உலர் மாங்காய் பொடியை சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மாங்காயில் வந்து இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பை குறைக்கும் ஆற்றல் அதிகம் இருக்குதுங்க. மேலும் இதில் உள்ள பொட்டாசியம் சத்து வந்து பார்த்திங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைப்பது மட்டுமில்லாமல் இதயம் செயலிழப்பு, மாரடைப்பு போன்ற பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறது. அதுக்கப்புறம் கண் பார்வை. இந்த மாங்காயில் வந்து வைட்டமின் சி மட்டுமின்றி வைட்டமின் ஏ, கெரட்டின் ஆகியவை அதிகமாக இருக்கின்றன. இவை கண் சம்பந்தமான நோய்களை விரட்டி அடிக்கின்றன. இந்த மாலைக்கண் நோய், கண் பார்வை மங்கலா தெரிதல், கருவிழியில் ஏற்படும் குறைபாடுகள் இவை எல்லாத்துக்குமே இந்த மாங்காய் பொடி வந்து உறுதுணையாக இருக்கிறது. எடை குறைவதற்கு ரொம்ப முக்கியம். தினமும் உணவுக்கு பின் அரை ஸ்பூன் அளவு மாங்காய் பொடியை சாப்பிட்டு வந்தோம்னா உடலில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவது உங்களுக்கு நன்றாக தெரியும். மாங்காயில் உள்ள அதிக அளவிலான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நம்முடைய உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்கிறது. இதனால் தேவையற்ற கலோரிகளும் கொழுப்புகளும் எரிக்கப்பட்டு உடல் எடையை கட்டுப்படுத்த முடிகிறது. ஸோ உடல் எடை குறை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாங்காய் பவுடர் ரொம்ப சப்போர்ட்டாக அமையும். முக்கியமான குறைந்த கலோரி. மாங்காய் மற்றும் மாம்பழத்தை விட உலர்த்திய பொடியில் செய்யப்படும் மாங்காய் பொடியில் கலோரிகள் மிக மிக குறைவு.
உங்களுடைய இயல்பான கலோரி அளவில் இது எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. மாம்பழத்தை நீரிழிவு பிரச்சனை உள்ளவர்களுக்கும் உயர் இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்களுக்கும் எடுத்துக்கொள்வதில் சில சிக்கல் உண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி இருப்பவங்க மாங்காயின் சுவையை அனுபவிக்க அனுபவிக்க முடியாமல் தவிக்கிறார்கள். இந்த மாதிரி இருக்கவங்க மாங்காய் பொடியை உணவில் சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. மாங்காய் சாப்பிட்ட எஃபெக்டும் இருக்கும், நம்ம உடல் கண்ட்ரோலுக்கும் வந்துடும். சரி, ஓகே. இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மாங்காய் பொடியை தயார் செய்து அதை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மாங்காய் பொடியில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, என்னென்ன மாதிரியான விட்டமின்ஸ் இருக்குங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த ரெண்டுமே கலந்து உங்களுக்கு புரியிறப்ப கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த business செய்யக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபில் வந்துருங்க, எங்களோட சேனலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.